மட்டும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
அம்மா, எனக்கு மட்டும்தானே கண்டனம் தெரிவிக்க முடியும். என்ன நான் மட்டும்தானே உங்களுக்கு பிரச்சனையா தெரியுது. அதுதானே நாம் ஏறி மேடையில பேசி இவ்வளவு பிரச்சனை கூட ஆகலை, இந்த கண்டனம் கூட வரலைன்னா நான் எதுக்கு அரை நாள் செலவழிச்சிட்டு போய் மேடையில் ஏறி பேசணும்? சேகுவாரா சொல்றல, வினை ஆற்றாத சொல் வீணுங்கிறான். பேசுனா ஒரு பிரச்சனை உருவாகணும், ஒரு பிரளயம் ஏற்படணும், ஒரு கலகம் ஏற்படணும். இல்லைன்னு சும்மா போய் நான் எதுக்கு போய் பேசணும்? அது யாரோ வேற யாராவது பேசுவாங்க. அப்ப நான் இப்படி பேசட்டா? இந்த தமிழ் தேசியம் என்ற இந்த புத்தகம் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அட்டை வடிவமைப்பாளருக்கு ஒரு நன்றி. அதுல உள்ளே பல சிறப்பான கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கிறது. கட்டுரை ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த புத்தகம் இதில் மொத்தம் 1,35,000 எழுத்துக்கள் இருக்கிறது. இப்படி பேசிட்டா தமிழ் தேசம் இருக்குது, தமிழ் தேசியம் இருக்குது. தமிழ் தேசியம்னா என்னன்னு பேசாம தமிழ் தேசியத்தின் மகன், இந்த அரசியலை முன்னெடுக்கிற மகன், பிரபாகரன் மகன், அதை கூட பேசலைன்னா அது அப்படி நான் கைத்தடி வச்சிருக்கேன்னா துப்பாக்கி வச்சிருக்கேனா? கைத்தடி வச்சிருக்கனே தட்டி தட்டி நடக்கிறான். நான் துப்பாக்கி வச்சிருக்கேன். ரெண்டு குண்டாவது வெடிக்கணும், ரெண்டு தோட்டாவது வெடிக்கணும். இல்லைன்னா போய் எதுக்கு நம்ம போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்? இப்படி நடக்கும்னு தெரிஞ்சுதாங்க அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இல்லைன்னா என்னையும் எங்க விட்டு வெளியிடணும்? எல்லாரும் அரசியல் தான் பேசுறாங்க. அதுல நான் பேசுனது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அதனால இது பிரச்சனையா இருக்கு.
நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, ஏதோ அவங்க ஆசைக்கு கேட்கறாங்க. இதெல்லாம் மன்னிப்பு கேட்கிற ஆளா நான்? என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்க. மன்னிப்பு கேட்கறது எதுக்கு? தமிழ் தாய் வாழ்த்துக்கா? உண்மையான தமிழ் தாய் வாழ்த்தை போட்டதுக்கு நீங்க எல்லாம் எனக்கு நன்றி நன்றின்னு சொல்லணும். நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொன்னா இதெல்லாம் வேடிக்கை இருக்கா இல்லையா? நான் கேட்டுட்டு தான் மறுவேளை பார்ப்பேன்.